Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையுன்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி 2024ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 23ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய மனமார்ந்த உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய், புதன், சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான கிரக சேர்க்கை காரணமாக நீங்கள் நினைச்சது நடக்கும் நண்பர்களே. என்ன காரியங்கள் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி நினைச்ச காரியங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். எடுத்த காரியம் எல்லாமே சூப்பராக அமையுங்க. தொட்டது துலங்குன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலைகள் இருக்கும்போது உங்களுக்கு ஆசைப்பட்ட சில காரியங்களை முடிக்கணும் அப்படின்னா எழுதி வைங்க. ஒவ்வொரு காரியமாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்க. என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்குதோ அந்த காரியங்கள் எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட்டாக நம்பர் போட்டு எழுதுங்க. ஒவ்வொரு காரியமாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா பட்டியல் படி உங்களுக்கு எல்லா காரியங்களும் உங்களால் முடிக்க முடியுங்க. அற்புதமான ஒரு யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். புதிய வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகள் அமையுங்கிறதுனால புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அது குறித்த முயற்சிகளை இன்னைக்கு தாராளமாக மேற்கொள்ளலாம். கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல முன்னேற்றகரமான பண வருமானங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஒரு நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுத்துங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் உங்களை உயர் அதிகாரிகள் மூலமாக இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், சில அல்லல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உயர் அதிகாரிகள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிறதுனால இன்னைக்கு அலுவலக பணியில ஒரு மன திருப்தி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. தொழில கூட்டாளிகள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்க கூட்டாளிகள் மூலமாக பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரம் நல்ல வளர்ச்சிகளை பெறும். தொழில் ரீதியாக நீங்க புது முயற்சிகள் ஏதாவது செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாங்க. அது சிறப்பாக கைவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை ரொம்ப அமைதியாக இருக்குங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். குடும்ப வாழ்க்கையில நீங்க சந்தோஷத்தை கொண்டு வருவதற்கு என்னென்ன முயற்சிகள் செய்யணுமோ எல்லாமே இன்னைக்கு செய்யலாங்க. இன்றைய தினம் குடும்பத்துல மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைத்து உங்களுக்கு சந்தோஷத்தை இன்னும் அதிகரிக்கும். மனசுல பக்தி மற்றும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு உணர்வுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம்.
ஆன்மீக உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். திடீர்னு நீங்கள் டிராவல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகலாங்க. திடீர் பயணங்கள் மூலமாக நீங்கள் நினைச்சதை நடத்தி கொள்ள முடியும். ஸோ பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாங்க. அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக கை கொடுக்குங்க. சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் நினைச்சபடி உங்கள் சுபகாரியங்கள் எல்லாமே சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சுபகாரியங்களுக்காக இந்த தினம் ஏற்பாடுகள் நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. ஏதாவது பேச்சுவார்த்தைகள் செய்யணும்னா இன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான சில விருப்பமான பொருட்களை எல்லாம் வாங்கி அதன் மூலமாக சந்தோஷம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க. ஆன்மீக பணியில் ஆர்வம் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதி கிடைக்கும். வியாபார ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு கவர்மெண்ட் ரிலேட்டடான அரசு தொடர்பான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். தேவையான உதவிகளை நீங்கள் தயங்காமல் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். மகிழ்ச்சியில் அதிகரிக்க நண்பர்களே, நல்ல செய்திகள் வந்து சேரும். சில முக்கியமான முடிவெடுக்கும் போது வேகமாக முடிவெடுக்க தேவையில்லைங்க. நிதானித்து பொறுமையாக நீங்க சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அவசரப்பட்டு எந்த முடிவும் நீங்க இன்னைக்கு எடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. முக்கியமான நிதி டீல்கள், முக்கியமான கான்ட்ராக்ட் சம்பந்தமாக, நிதி டீல் சம்பந்தமாக, ஒப்பந்தங்கள் சம்பந்தமாக நீங்க பேசும்போது கொஞ்சம் நீங்க நிதானித்து நீங்க அமைதியாக சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. வேகமாக முடிவெடுக்க வேண்டியது அவசியம் இல்லைங்க, புரிஞ்சுக்கோங்க. வீட்டு வாழ்க்கையில குடும்பத்துல நல்ல அமைதியான, மற்றவங்க பார்க்கும்போது ஒரு தெய்வீக கலட்சமாக நிறைந்ததாக உங்களது குடும்ப வாழ்க்கை இன்று தினம் அமையும். ஸோ மற்றவங்க பார்வையில் அதிகமான நல்ல சந்தோஷத்தை உங்களது குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தடைகளே இல்லாத காதல் அப்படின்றத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. காதலுக்கு எல்லை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அனுபவபூர்வமாக உணரக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இந்த தினம் காதல் ஜுரம் உங்களுக்கு இன்னைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கையில் நல்ல இனிமையை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிக்க முடியும் நண்பர்களே. சிறப்பான ஒரு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக பெருகும். இன்றைய தினம் உங்களது வியாபார வாழ்க்கை, அதாவது சில்லறை வியாபாரமாக இருந்தாலும் சரி, மொத்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால அவசரம் மட்டும் படாதீங்க. இன்னைக்கு காரியங்களை முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் பொறுமை தேவை. உங்க வருங்காலத்துல பிற்காலத்துல வந்து நீங்க அவசர முடிவு எடுத்தீங்கன்னா அப்படின்னா அதனால வருத்தங்கள் ஏற்படலாம். இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இந்த தினம் ரோஜாக்கள் எல்லாருமே நீல நிறத்துல தெரியக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு காதல் பித்து பிடிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு அதிகமான ரொமான்ஸ் உறவுகள் கண்டிப்பாக பெருகும். எனவே இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு அமைதியான குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு இருக்கிறது. அதனால சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். முடிந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஒற்றுமையான ஒரு நாளுங்க. குடும்ப வாழ்க்கை அதிகமான மகிழ்ச்சியை தரும். நல்ல செய்திகள் வந்து சேரும். காரிய வெற்றிகள் அதிகமாக இருக்கிறதுனால எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள், நல்ல வெற்றிகரமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் 8 8ஆம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் ஃபேமிலியில் நல்ல சந்தோஷமான குட் நியூஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நீங்கள் நினைச்சது நிறைவேறணும் அப்படின்னா திடீர்னு பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு, குடும்ப வாழ்க்கையில் ஆனந்தம் உண்டுங்க. சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு ஆசைப்பட்ட சில பொருட்களை வாங்குறதுனால அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்னைக்கு. உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நீங்க இன்னைக்கு செய்யலாம். அதுக்கான பேச்சுவார்த்தைகளை செய்வதற்கு உகந்த ஒரு நாளுங்க. உங்களை எண்ணப்படி எல்லாமே நடக்கும். ஸோ சுபகாரியங்களுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆசைப்பட்ட பொருட்களை வாங்க முடியும். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு ஆன்மீகத்துல இறை வழிபாடுகளை கொஞ்சம் ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. மனசுல ஃபுல்லா பக்தி நிறைந்து காணப்படும். வியாபார ரீதியாக நீங்க செய்யக்கூடிய விஷயங்களுக்கு உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்குங்க. குறிப்பாக வியாபார ரீதியாக கவர்மெண்ட் தொடர்பான சலுகைகள் சிலவற்றை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகிறது. எனவே உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.